ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்களாக ஈமான் பெற்றுக் கொண்ட கூட்டம், அதுல சிலவங்க ரசூலுல்லாஹ்வோட மௌத்தோட முர்த்ததாகினாங்க. எவ்வளவு தூரத்துக்குன்னா நாங்க ஜகாத் தர மாட்டோம் ஒரு கூட்டம் பாஞ்சிட்டாங்க, மக்கா மதீனாக்கு தவிர வெளியே அப்படி பல ஆகினாங்க. இப்ப இவங்க என்ன ரசூலுல்லாஹ் கிட்ட இருந்தாங்கன்னு நாங்க ஆதாரம் காட்டிக்கணும் அடையுமா? முடியாது. ஏன்? அசல்ல இருந்து மாறிட்டார். அது போக அந்த பேச்சு காட்டுறது வந்து ஏமாற்று. எவனும் அதை காட்டுவான் என்றால் அன்றைக்கு அவர் ரசூலுல்லாஹ் சபையில இருந்தா ஷஹாதத் ஓதினார் காட்டுவான், அவனை எப்படியான கல்லான இருப்பான்? மெய்க்குமே மக்களை மயக்க இதுதான் இவனுக்கு தான் சில தவ்வா கல்லன்கள் என்று, இவனுக்கு தான் சில தவ்வா களவெடுக்கிறான், மத்தவனே வழிக்கெடுக்கிறது. அவன் நல்லா தெரியும் செய்யறது தவறு, தெரியாத பேச்சு இல்லை. அதே மாதிரி உதாரணத்துக்கு அப்துல் ரஹ்மான் அப்துல் ஹாலிக் ஷேக் மாணவராக இருந்தார். எவ்வளவு பசங்க ஷேக் சிபாரிசு கொடுத்தார், வழிகேடு தொத்தி ஆடினார். அது இப்போ ஷேக் அதுக்கு மறுப்பு கொடுத்தார். இப்ப என்ன நான் பத்தி ஷேக் அல்பானி சொன்ன முதல்ல காட்டினா என்ன இருக்கும்? தவ்வா கல்லன்னு. அதே மாதிரி எத்தனையோ அழைப்பு பணியில இருந்தவங்க ஒரு காலத்தொட்டு மாறினாங்க உலக காரணங்களுக்கு. ஜுஹைர் ஷாவிஷ் பிறந்து மாறி வழிகேடை தொத்தி ஆடினாங்க. உலமாக்கள் அவங்களுக்கு மறுப்பு கொடுத்தாங்க, மௌனமா இருக்கல்ல. அவங்களே ஒரு காலம் அவங்களே சஃபார செஞ்சு பெரிய உலமாக்கள் சொல்லிட்டு அவங்களே அவங்களுக்கு மறுப்பு கொடுத்தாங்க. அப்ப பழையத்தை பேசவா? அது அதே இமாமன் மறுப்பு கொடுக்க. இன்னும் சொல்ல அலி ஹசன் அலி அப்துல் ஹமீத் அல் ஹலபில் அசரி அவரோட ஷேக் அவரோட கடைசியா ஒரு சில்சிலாட முன்னுரையில அவரோட மௌத்துக்கு முன்னால் எனக்கு பின்னாலே நான் விட்டு போறேன் என்ற இரண்டு மாணவர்களான அலி ஹசன் அலி அப்துல் ஹமீத் அல் ஹலபியும் அபு உசாமா சலீம் அல் ஹிலாலி ஷேக் எழுதுகிறார். சிசு சைட முன்னுரையில ஷேக் அல்பானி இருக்க ஷேகோட மௌத்துக்கு பின்னால் பிறண்டு மாறிட்டானு. ஷேக் அல்ல இப்ப மறுத்த மத்த உலமாக்கள் மறுத்தாங்க, ஷேக் அல்பானி எல்லாம் மறுத்த மத்த உலமாக்கள் மறுத்தாங்க, ஷேக் அபி என்றும் ஷேக் உபைத் அல் ஜாபிர் என்றும் என்ன. அப்ப என்ன நாங்க ஷேக் அல்பானி தஸ்கியா காட்டிக்கணும் ஆடுவோமா? ஷேக் அல்பானிக்கு தெளிவா, ஷேக் உபைத் ஜாபிருக்கு தெளிவா அது கேட்போமா? ஷேக் அபி பெருசா ஷேக் அல்பானி பெருசா கேட்போமா? அப்படி ஒருத்தன் கொண்டவன் அவன் யார் அறிப்பான்? தவ்வா கல்லன், மக்களை ஏமாத்தவாகவன். இனி அன்றைக்கு அல்பானிக்கு தெரிஞ்சு அவர் சொன்னார், இன்றைக்கு மாறிட்டான் சொல்லிட்டாங்க. அப்ப நாங்க சத்தியமா எடுத்துக்கொள்வோம். குர்ஆன்ல அல்லாஹ் சட்டங்களை இறக்கிட்டு கால பின்னால் மாத்தினான் நாசிர் மன்சூர். இப்ப எவனும் இல்ல அல்லாஹ் முதல்ல இறக்கினான் ஆடிக்கொண்டிருந்த அவன் எப்படி இருப்பான்?
அவனு அவனுக்கு ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த அடிப்படையில சகோதரர்களே, எவனை சத்தியத்திலே காணும் பொழுது சத்தியத்துக்கு ஆதரவான கை கொடுக்கிறது அஹ்லுல் இல்முடைய எல்லாருடைய கடமை. தஆவுனுல் பிர்ரி வத்தக்வா அல்லாஹ் சொன்ன அடிப்படை, பிருக்கும் தக்வாக்கும் உதவியாளர் அடிப்படை ஒருத்தர் தக்வாக்கும் பிருக்கும் அன்றா போராட்டி அழைப்புப்படி செய்கிறார். அப்ப இன்னமும் ஒரு அழைப்பாளர் என்ன கடமை? அதுல எப்படி ஒத்தலை இவர் நல்லவர், இவரை பிரயோஜனப்படுவோம் இதை சொல்றது கடமை. அதே நேரத்துல அவர் மாறிட்டார், கொலையிலிருந்து மாறிட்டார், உசூலிருந்து மாறிட்டார், மனதில் மாறிட்டார், குழப்பத்தை போட்டுட்டார். அப்ப எச்சரிக்கை விட்ட பின்னாலையும் பழைய பேச்சு சுமப்பானண்டா இவன் யார் இருப்பான்? தவ்வா கல்ல.